أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له.
Ramadan மாதம் விடுபட்ட நோன்பை வருகின்ற ஷஅபான் பதினைந்துக்குள் வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்களே, இது சரியான்னு கேட்கிறாங்க. இது பிழை. Ramadan உடைய nonbu விடுபட்டால் அடுத்த நோன்புக்குள்ள மு- பிடித்துக்கொள்ள முயற்சி எடுக்க வேண்டும், அது சிறந்த ஒரு விஷயம். ஆனால் அதற்குள்ளதான் நம்ம பிடித்து ஆக வேண்டும் என்று எந்த செய்தியும் சொல்லவில்லை. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய ஒரு செய்தி சொல்வார்கள், நான் அடுத்த ஷஅபான் வரைக்கும் அந்த நோன்பு எனக்கு பிடிக்காத ஒரு நிலை ஏற்படும், அந்த ஷஅபானில் தான் நான் நோன்பை பிடிப்பேன் என்று கடந்த வருட நோன்பை சொல்வதாக ஒரு செய்தி சொல்வார்கள். அந்த ஹதீஸில் வந்து ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அந்த நிலையில வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஅபானுக்குள்ள கட்டாயம் நோன்பு பிடிச்சாக வேண்டும் சொன்னதாக இல்லை. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களால் அந்த டைம்ல தான் நோன்பு பிடிக்க முடிகிறது அப்படிங்கிற செய்தி அதில் இருக்கே தவிர, அடுத்த Ramadan உக்குள்ள நோன்பு பிடிச்சே ஆக வேண்டும் என்கின்ற கலா நோன்பை பிடித்தே ஆக வேண்டும் என்கின்ற எந்த கடமையும் இல்லை. அடுத்த வருடமும் பிடிக்கலாம், அதுக்கு அடுத்த வருடமும் பிடிக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம கவனத்தில் கொள்ளணும், நம்ம மௌத்து நம்மளுக்கு என்றைக்கும் வரலாம். அதே நேரத்தில் நம்மளுக்கு நேர வாய்ப்பு வசதிகள் எப்போ கிடைக்குமோ தெரியாது. முடிந்த அளவுக்கு அவசர அவசரமாக நமது மீது உள்ள கடமைகளை அவசரமாக நம்ம முடித்து கொள்வதுதான் சிறந்தது. எனவே என்றளவுக்கு அந்த வருடத்துக்குள் முடித்து கொள்வதுதான் இறையச்சத்திற்கும் நமது கால சூழ்நிலைக்கும் ஏற்பமான ஒரு விஷயம். அதே நேரத்தில் அடுத்த முடி முடியவில்லை என்றால் அதுக்கு அடுத்த வருடம் என்ன செய்யலாம், அந்த நோன்பை கதா செய்யலாம்.